ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு நபர்கிட்ட நல்லா பாசமாக விருப்பத்தோடு நம்ம பேசியிருப்போம். அந்த நம்ம விரும்பின உறவு திடீர்னு நம்மகிட்ட பேசவே மனம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டுட்டு விலகி போவாங்க. அவங்ககிட்ட போய் நம்ம கெஞ்சுவோம். இப்படியெல்லாம் கெஞ்சக்கூடாது. இப்படி கெஞ்சாமல் இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அவங்க மனசு வந்து உடஞ்சி போகும். இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? சிலவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைகள் நம்ம மூலமாக இருக்கும். அப்படி இருந்தால் நம்ம மேலே ஒரு திடீர் அக்கறை வரும், திடீர் பாசம் வரும். ஆனால் அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு நம்ம யாருன்னு கூட அவங்க தெரியாதது மாதிரி திரும்பி வர பார்க்காம பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே போல தான் ஒரு சண்டை வருதுன்னு வைங்களேன், உடனே அந்த சண்டையில் சிலவங்க வந்து அமைதியாகவே இருப்பாங்க. இப்படி அமைதியாக இருக்கவங்க வந்து தவறுகள் செய்தவங்க அல்ல, அவங்க வந்து தவறு பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டோன்னா அந்த உறவு வந்து பிரிஞ்சு போயிருமே அப்படின்னு சொல்லி அதை உணர்ந்தவர்கள் தான் அந்த உறவு நமக்கு வேணுங்கிற ஒரே காரணத்துக்காக நம்ம எவ்வளோதான் சண்டையாக ஒருத்தங்க இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப அமைதியாகவே இருப்பாங்க. அதே போல தான் உங்கள் மேலே அன்பு செலுத்துவாங்கல்ல, அவங்கள வந்து நேசிங்க. உங்கள் மீது யாராவது கோபம் வச்சுருந்தாங்கன்னா அவங்கள அதிகமாக நேசிங்க அப்படின்னு சொல்லி அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் பிரியாத கணவன் மனைவி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில மனைவிகள் சொல்லுவாங்க கணவனை பார்த்து, அந்த ஆளை திருத்தவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி சொல்கிற மனைவி வந்து புரிந்து கொண்ட மனைவின்னே சொல்லலாம். அதே மாதிரி கணவன் சொல்லுவாங்க, அவள்கிட்டெல்லாம் பேசவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி இது வந்து தெரிஞ்சு கொண்ட கணவன், இவங்க ரெண்டரும் கடைசி வர பிரியாமல் சேர்ந்து வாழக்கூடிய கணவன் மனைவி தான். ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட அது ஒரு அன்பாக, அது ஒரு வித்தியாசமான ஒரு அன்புன்னே சொல்லலாம். அதே போல தான் வாழ்க்கையில் பணமும் அதிகாரமும் இல்லாமல் இருக்கும்போது தான் நம்ம கூட யார் இருக்கிறாங்களோ அவங்க தாங்க உங்கள் உண்மையான உறவு. உங்கள் வாழ்க்கையில் பணம், காசு, பதவி எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது எந்த உறவு உங்களை விட்டுட்டு போகாமல் உங்கள் கூடவே பயணிக்குதோ அந்த உறவு உண்மையாகவே உங்ககிட்ட அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல தான் உறவுல ரெண்டு டைப்பான உறவுங்க. இந்த உறவு மீண்டும் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி சில உறவை நம்ம இழந்த பிறகு நம்ம யோசிப்போம். அப்படி ஒரு உறவு. இன்னொன்று, இனி எனக்கு எப்போவுமே இந்த உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி மனசை தந்துட்டு போகக்கூடிய ஒரு உறவு. இப்படி ரெண்டு டைப்பான உறவு இருக்குது. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மூணு வழி என்னென்னா, சிலரிடம் கேள்வி கேட்கவே கூடாது, சிலரிடம் பதில் சொல்லவே கூடாது, சிலர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேசவே கூடாது. இப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. அதே போல தான் யாராவது ஒருத்தங்க நம்மளை வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு பேசவே மனம் இல்லாமல் போகக்கூடிய உறவுகள் விடை தெரியாத கேள்வியான விலகல். எதுக்கு விலகி போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியவே செய்யாது. விளக்கமே அளிக்க விரும்பாத மௌனம். அவங்க வந்து ஒரு விளக்கம் நம்மக்கிட்ட தராமல் மௌனமாகவே விலகி போவாங்க. தொடர விரும்பாத அந்த உறவு நம்மக்கிட்ட திருப்பி தொடர விரும்பாமல் அந்த உறவு நம்மளை விட்டுட்டு வெறுத்துட்டு போகுது. காரணம் தேடி நம்ம மனம் வந்து அலையுது. வலியும் நினைவும் தான் சுமந்து மௌனமாகவே நிறைய உறவுகள் அமைதியாக வலியோடு இருந்துட்டு தான் இருக்குது. உறவுகளை வந்து ஒருபோதும் மீட்டெடுக்க முடியாது. அது வந்து மாறிவிட்டால் அது இறந்ததாகவே அர்த்தங்க. ஒருத்தங்க நம்மளை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி தள்ளிட்டு பேசவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா அவங்கள போய் கெஞ்சி கூத்தாடி அவங்கள வந்து பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி நம்ம நினச்சா வர அவங்க உள்ளூர பாசத்தோடு வந்து பேசுவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம்தான். முறிஞ்ச உறவை திருப்பி ஒட்ட வச்சாலும் அந்த பழைய அன்பு வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அது வந்து ஒரு இறந்தது மாதிரி ஆயிடுது. அதனால் ஒரு அன்பான உறவு உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்காங்கன்னா தயவு செய்து அவங்கக்கிட்ட அன்பாகவே இருங்க. அவங்கள அலட்சியப்படுத்திட்டு அது போன பிறகு திரும்ப வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோன்னா வரும். ஆனால் பழைய அன்பு மாதிரி முதல்ல இருந்த பாசம் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். சில மனிதர்களை பார்த்தா அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அழகானவங்கெல்லாம் குடும்பத்துக்கு ஏற்றவங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா சந்தேகம்தாங்க. அழகு இல்லாதவங்களும் குடும்பத்துக்கு ஏற்றவங்க தான், அழகு உள்ளவங்களும் குடும்பத்துக்கு ஏற்றவங்க தான். அழகு வேண்டாம், உன் ஆறுதல் மட்டும் போதும். ஆடம்பரம் வேண்டாம், உன் அன்பு மட்டும் போதும். பணம் எதுவுமே வேண்டாம், உன் பாசம் மட்டும் போதும். ஆசை எதுவுமே வேண்டாம், உன் அக்கறை மட்டும் எனக்கு போதும். உனக்கு நானும் எனக்கு நீயும் அப்படின்னு சொல்லி ஒரு உறவு உங்ககிட்ட உயிராக இருந்துன்னா அந்த உறவை விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த உறவு உங்களுடைய பணத்தையோ அழகையோ அந்தஸ்தையோ ஆடம்பரத்தையோ எதிர்பார்த்துட்டு வரல, உங்களை மட்டும் நம்பி வந்திருக்கு. அதனால் அப்படிப்பட்ட உறவுகளுக்காக நீங்கள் இறங்கி போகிறது தப்பே இல்லை. அது போலவே சில உறவுகளை பார்த்தீங்கன்னா, வாழுற வரைக்கும் உனக்கு நான் உண்மையாக இருப்பேன், சாகிற வரைக்கும் உன் மேலே உயிரே இருப்பேன், உயிராகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் நம்மக்கிட்ட வாழ்ந்துட்டு திடீர்னு நமக்கு துரோகம் பண்ணிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அதனால கூடுமளவும் யாரையும் அளவு கடந்த விதமாக நம்பாதீங்க. நம்பிக்கை ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சாலே போதுங்க. அளவு கடந்த அன்பு நம்பிக்கை வைக்கும்போது அவங்க அதுக்கு தகுதி இல்லாத நேரம் நமக்கு மனசு வலிக்கும். நல்லா நம்மக்கிட்ட கெஞ்சி கெஞ்சி பேசியிருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சி பேசியிருப்பாங்க, நீ இல்லாமல் நானே இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தவுடன் விட்டுட்டு போவாங்க. இப்படிப்பட்ட உறவுகளை நம்பி நம்ம ஏமாந்து அழுது புலம்பிட்டு இருக்கிற நாட்கள் தான் இன்றைய காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்குது. இங்கே சிலருக்காக சிலரை பிடிக்கிறது மாதிரி நடிப்பாங்க, சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பாங்க. இப்படிதாங்க இன்றைய உறவுகள் இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கவனமாகவே இருங்க. சில உறவுகள் வந்து எல்லாரும் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம முக்கியம்னு சொல்லி யாருமே இங்கே நினைக்கிறது இல்லை. இது வந்து நமக்கு கண்கூடாக தெரியும் போது அந்த மனசு வந்து பயங்கர வலிக்குள்ளே கொண்டு போகுது. அதே போல தான் ஏதோ ஒரு கஷ்டத்திற்கு போது நான் நம்முடன் இருக்கும் உறவுகளின் உண்மையான முகங்கள் வந்து நமக்கு தெரியுது. இங்கே வேஷம் போட்டுட்டு திரிகிற அந்த உறவுக்கு நடுவில் உண்மையாக பாசம் வச்சிருக்கீங்கல்ல, அந்த பாசம் வந்து தோற்று போயிருதுங்க. மானங்கெட்ட இந்த மனசுக்கு என்ன தெரியுதுல்ல, அது பாசம் இல்லை வேஷம் அப்படின்னு சொல்லி தெரிகிறதே இல்லை. உங்ககிட்ட ஒருத்தங்க பாசமாக இருக்காங்கன்னா அவங்க உண்மையாக பாசம் வச்சு இருக்காங்களா அதை முதல்ல புரிஞ்சிக்குங்க. இன்னைக்கு உங்ககிட்ட பேசவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்கல்ல ஒரு உறவு, அந்த உறவுக்கு நீங்கள் ரொம்ப கவனித்து பாருங்கள். அந்த உறவுக்கிட்ட நீங்கள் ஒரு காலத்தில் பாவம் பார்த்துருப்பீங்க. அந்த உறவை அவங்க பாவம் பார்த்தவங்க தான் இன்னைக்கு சரியான சமயத்தில் நம்மளை பதம் பார்த்துட்டு போயிருப்பாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், இது உண்மையாக இருக்கும். ஒருத்தங்க மனசில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நமக்கு ஒரு சின்ன சண்டை வரும் தெரியுமா, அப்போந்தான் அவங்க பேசுகிற அந்த வார்த்தையில் தான் நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதுவரை நம்ம வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப உண்மையாக உரிமையாக உறவாக இருந்திருப்போம். அவங்க நம்மளை எந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியாமல் இருந்திருக்கோம். ஆனால் ஒரு சின்ன சண்டை வரும்போது அவங்க வாயில இருந்து அந்த வார்த்தைகள் வரும், அப்பந்தான் நமக்கு புரிய வரும். அதே போல் நல்ல பேரை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போராடுவோம். ஆனால் நல்ல பேரை சம்பாதிக்கணும்னா நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம நல்லவனாக இருந்துட்டாலே போதுங்க.
நம்மளால் யாருக்கும் எந்த ஒரு காயமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நடக்கிறவங்க தான், அப்படி நினைக்கிறவங்க தான் வாழ்க்கையில் அதிக அளவு காயங்களை நிறைய பட்டிருப்பாங்க. நீங்கள் கண்ணீர் சிந்தின நாட்களை வந்து மறந்துருங்கங்க. ஏனி பார்க்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் கண்ணீர் சிந்தின நாட்களை மறந்து போயிருங்க. ஆனால் உங்கள் கண்ணீருக்கு காரணமாக இருந்திருப்பாங்க பாருங்க, அவங்கள மட்டும் மறக்கவே மறக்காதுங்க, மன்னிக்கவும் செய்யாதுங்க. உங்கள் கவலை எல்லாம் கடவுள்கிட்ட மட்டும்தான் சொல்லி அழணுங்க. ஏன்னா அவர் மட்டும்தான் அது யாருக்கிட்டையுமே சொல்லி சந்தோஷப்பட மாட்டாங்க. நீங்கள் சில உறவுகளை நம்பி அவங்கக்கிட்ட சொல்லி அழுதிருப்பீங்க. ஆனால் அவங்க அதை கேட்டுட்டு இன்னொருத்தங்கிட்ட போய் சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அதனால உங்கள் கவலைகளை ஆண்டவற்றை கடவுள்கிட்ட மட்டும் நீங்கள் சொல்லி அழுங்க, மனுஷன்ட்ட யார்ட்டையுமே சொல்லாதீங்க. உங்ககிட்ட பேசவே விரும்பாத உறவுகள்கிட்ட போய் கெஞ்சாதீங்க. அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. பேச பேசுன்னு சொல்லி கெஞ்சும் போது உங்கள் தன்மானம் இழக்கும். அவங்க முன்ன தைரியமாக வாழ்ந்து காணிங்க. நீங்கள் யாருன்னு புரிய வைங்க. இப்படி நீங்கள் அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கும் போது அவங்கள விட பல மடங்கு உயர்ந்த நிலையில் நீங்கள் இருக்கும்போது அவங்க மனம் வந்து உடஞ்சி போகும். ஏண்டா இவங்கக்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லி வந்தோமே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிற அளவு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையணும். அதுக்கு நீங்கள் உங்களுக்கு உள்ள கடமையில் கவனத்தை செலுத்தணும். அவங்கள நினச்சி அழுது புலம்பாதீங்க. இது சொல்கிறது கஷ்டம், சொல்கிறது ஈஸி, அதை நடைமுறையில் கொண்டு வர்றது கஷ்டம்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா முயற்சி செய்தீங்கன்னா அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.